செப்டம்பர் 8, 2025. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. டோ ஒருங்கிணைப்பில் பரிமாற்றம், விரைவில் பெரிய நகர்வு எதிர்பார்க்கப்படுகிறது. டோன் திறப்பு விலை OP 45,407 ஆகவும், நடுத்தர மட்ட விலை MLP 45,612 ஆகவும் உள்ளது. குறியீடானதுக்கு மேலாக வணிகம் செய்யும் பட்சத்தில் முதலில் ஐ இலக்காக கொள்ளலாம். மேலும் ஏற்றம் தொடர்ந்தால் அடுத்த மட்டமான KCL 45,626 August இருக்கும். குறிப்பாக இன்று KSI மற்றும் KCX இரண்டும் ஏற்றம் காட்டுவதால். மறுபுறம் குறியீடானது கு கீழே சரிந்தால் கீழ்நோக்கிய இலக்கு பாய்வோட் 2 ஆகும், 45,168. இது EMA 30 45,158 உடன் இணைந்துள்ளது. டோ ஆகஸ்ட் 25 முதல் ஒரு வரம்பிற்குள் ஒருங்கிணைக்கப்பட்டு வருகிறது. விரைவில் ஒரு பெரிய நகர்வு எதிர்பார்க்கப்படுகிறது. தகவல் தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே, இது நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.